சார், இப்போது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் லேண்டு ப்ளஸ் வீடோடையே பார்க்குறாங்க. சில பேர் வந்து லேண்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீடு கட்டுறாங்க. இப்போ இந்த மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் எந்த மாதிரி பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும் சார்?
ம் நல்ல கேள்விங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா லேண்டு தனியாக வாங்குவாங்க, வீடு தனியாக வாங்குவாங்க, லேண்டோட சேர்த்து வீடு வாங்குவாங்க, அதாவது கம்ப்ளீட்டட் ப்ராஜெக்ட்ஸும் வாங்குவாங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி நம்ம கட்டிக்கலாம் அப்படிங்கிற கஸ்டமர்ஸும் நிறைய பேர் இருப்பாங்க. என்ன என்ன கேட்டால் எது பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்கன்னா, நம்ம வந்து வீடு பார்த்தீங்கன்னா வீடு வந்து கம்ப்ளீட்டட் ப்ராஜெக்ட்ஸ் வாங்குறது வந்து எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரெப்யூட்டட் கம்பெனிஸ் இருப்பாங்க. அதாவது வந்து நிறையா கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற லிஸ்ட் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கேட்கணுங்க. அவங்ககிட்ட போனால் இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ஒரு கம்பெனிக்கு போகிறோம், சார் நீங்கள் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறீங்க, அந்த லிஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்குங்களா, அதுக்கு உண்டான பில்ஸ் இருக்குங்களா, அதுக்கு உண்டான ப்ரூஃப் இருக்குங்களா, எனக்கு காமிங்கன்னு ஃபஸ்ட்டு கேளுங்க. அதை ஃபஸ்ட்டு கேட்டுட்டு அந்த அந்த மெட்டீரியல்ஸான லிஸ்ட்டை பாருங்கள், என்ன கம்பி யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க, இந்த மாதிரி ஜேஎஸ்டபிள்யூ யூஸ் பண்ணியிருக்காங்களா, டாட்டா யூஸ் பண்ணியிருக்காங்களா, இல்லை அம்மன் கம்பி யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற இதை வந்து கேளுங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க, எந்த கம்பெனி சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கேளுங்க. நிறையா மார்க்கெட்டில் நிறையா கம்பெனி சிமெண்ட் இருக்குங்க. செட்டிநாடு இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ராம்கோ இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கம்பெனிஸ்ன்னு சில கம்பெனிஸ் இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செட்டிநாடு சிமெண்ட்டு, செட்டிநாடு சிமெண்ட்டுங்கிறது எனக்கு நல்லா எல்லாருமே யூஸ் பண்ணுற சிமெண்ட்டு. அது அது யூஸ் பண்ணி தான் பெட்டரான அவுட்புட் கிடைக்கும். அதே மாதிரி எந்த மாதிரி இன்டீரியர்ஸ் பண்ணியிருக்காங்க, டிவி யூனிட் பண்ணியிருக்காங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்களா, பூஜா யூனிட் பண்ணியிருக்காங்களா, அதெல்லாம் பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹால்லாம் நல்லா தாராளமாக போ பண்ணியிருக்காங்களா, ஹால் நல்லா பண்ணியிருக்காங்களா, ரூம்ஸ்லாம் வந்து நல்லா ஏர் ஏர் சர்க்குலேஷன்லாம் நல்லா இருக்கா, சுற்றியும் பார்த்தீங்கன்னா அந்த கே வீட்டுக்கு முன்னாடி செட்பேக் ஏரியான்னு சொல்லுவாங்க, செட்பேக்லாம் விட்டு நம்ம வீடு கட்டியிருக்காங்களா, பின்னாடி செட்பேக் விட்ருக்காங்களா, சைடில் விட்ருக்காங்களா, செட்பேக் விட்டு கட்டினா தான் ஏர் சர்க்குலேஷன் கரெக்டாக வருங்க. சுற்றியுமே செட்பேக் விடாமல் கட்டிட்டாங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா உள்ள ஏர் சர்க்குலேஷனே வராது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்குங்க. அது நீங்கள் மெயினாக பார்க்கணும். மெயினாக அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்க்கு உண்டான அப்ரூவல் வந்து கரெக்டாக வாங்கியிருக்காங்களா, அப்ரூவ்ட் ஆஃபீஸில் கொடுத்து ப்ளூ பிரிண்ட்னு சொல்லுவாங்க, அந்த ப்ளூ பிரிண்ட் படி கரெக்டாக வாங்கியிருக்காங்களா, அதில் எந்த எந்த பிரச்சனையும் அதில் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து பில்டிங் அப்ரூவல் இருக்கா அப்படின்னு கேளுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்துபடி எல்லா ரூமும் இருக்கா. இப்போ வாஸ்து பார்த்தீங்கன்னா வாஸ்து மனையடி வாஸ்துன்னு இருக்குங்க, அந்த வாஸ்துபடி ரூம்லாம் அமைச்சிருக்காங்களா, அந்த வீடு வந்து கரெக்டாக வாஸ்துபடி அமைஞ்சிருக்கா, இப்போ வீட்டுக்குள்ள டேரக்ஷன்ஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு போட்டு அதை நீங்கள் ஒரு லிஸ்ட்டு கேளுங்க. இந்த லிஸ்ட்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஜினியர்ஸ்டையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்கிட்டயோ நீங்கள் கொடுங்க. கொடுத்து பார்த்தா அவங்க சொல்லிடுவாங்க, இல்லை கரெக்டாக கொடுத்துருக்காங்கப்பா, எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் தாராளமாக அந்த வீடு வந்து நீங்கள் க ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கலாங்க.
ஓகே, இவ்வளோ கேள்வியும் சூப்பராக பெஸ்ட்டாக சொன்னீங்க சார். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஃப்ளாட்டாக வாங்கலாம் பெஸ்ட்டாக, இல்லை வந்துட்டு ஏக்கரா கணக்கில் பார்ப்பாங்க, சில பேர் சென்ட் கணக்கில் கேட்பாங்க.
ம் ம்
இப்போ வந்து இதில் எது நம்மளுக்கு வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் சார்?
எப்படின்னா நம்மளும் பார்த்தீங்கன்னா மக்களை பொறுத்து இதோட யூசேஜ் வந்து மாறுங்க. அதாவது நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான மக்கள் இருப்பாங்க.
ஹையர் கிளாஸ் இருப்பாங்க, மிடில் கிளாஸ் இருப்பாங்க, லோ கிளாஸ் இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹையர் கிளாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம வந்து ஜஸ்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும், நம்ம வந்து அதில் வந்து நம்ம வீடு கட்டி வந்து நம்ம வாழணுங்கிற நம்மளுக்கு நீடு இல்லை, நம்மளுக்கு வீடு எல்லாமே நல்லா மெயினில் இருக்குது, நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் மட்டும் சும்மா இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணால் போதும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏக்கர் கணக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாங்க. மிடில் கிளாஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு எப்படின்னா அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கையில் கம்மியாக தான் இருக்கும். அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கோடி கணக்குலையோ லட்சக்கணக்கிலோ அமௌண்ட் வச்சிருக்க மாட்டாங்க. அவங்க எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணலாம்னா பிளாட்டுக்கு போகிறது பெஸ்ட்டான சாய்ஸுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ பிளாட்டுக்கு போனீங்கன்னா ஒரு இப்போ வந்து பிளாட் டெவலப் பண்ணுறவங்களே பார்த்தீங்கன்னா அதை வந்து ஏக்கர் கணக்கில் தான் வாங்குவாங்க. பல க்ரோஸ் போட்டு வாங்குவாங்க, டூ க்ரோஸ் த்ரீ க்ரோஸ் அப்படின்னு போட்டு கோடி கணக்கில் போட்டு பிளாட்டை வாங்கி பிளாட்டை பிரிப்பாங்க. பிளாட்டை பிரிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிவைட் ஆயிருங்க. இப்போ ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு கோடிக்கு ஒரு ஒரு ஏக்கர் வாங்கி அதை ஃப்ளாட் பிரிக்கிறாங்க அப்படின்னா எல்லாத்தோட பிளாட்டுக்கும் அந்த ரேட் வந்து ஈக்குவலாக டிவைட் ஆயிரும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாகவும் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் ரூபாய்க்கு அப்படின்னு கிடைக்குங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா வரும். பத்து லட்ச ரூபா வந்து மிடில் கிளாஸால் ஏற்பாடு பண்ண முடியும். அவங்க அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா அவங்க வீடும் கட்டிக்கலாம். அதே மாதிரி ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த லேண்ட் லேண்டை வந்து நம்ம ரீசேல் பண்ணிக்கலாம். ரீசேல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு LAND வாங்குறாங்க அப்படின்னா இன்னும் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸில் அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா twenty lakhs twenty five lakhs thirty lakhs அப்படின்னு போவாங்க. நிறையா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட் போவாங்க, தங்கம் வாங்கி போடுவாங்க, நிறையா பண்ணுவாங்கங்க. அது பண்ணுறதோட நீங்கள் இந்த லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டுவைஸ் த்ரைஸ் வந்து அதிகமாகுங்க. அதே மாதிரி லோவர் கிளாஸ் இருக்காங்க அப்படின்னா நிறையா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறையா ப்ராஜெக்ட்ஸ்லாம் ரீசேல் பிளாட்ஸ் நிறையா வருங்க. அதெல்லாம் ரேட்டு நம்ம நல்லா அவுட்டர், அதாவது சேலம் வந்து சேலம், சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி எந்த ஊராக இருந்தாலும் நம்மளுக்கு அவுட்டரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கும். அவங்களுக்கு சிட்டிக்குள்ளே வாங்குறதோட அவுட்டரில் வாங்கினா ரேட்டு கம்மியாக கிடைக்கும். அதை வந்து அவங்க பிளான் பண்ணி வாங்கலாங்க. Approved plot, approved plot, unapproved plot அப்படின்னு நிறையா இருக்குங்க. அன்அப்ரூவ்ட் பிளாட் பார்த்தீங்கன்னா அவங்க கஸ்டமர்கிட்ட அவங்க கிளைண்ட்டு போயிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி அன்அப்ரூவ்டாக இருக்குங்க, இந்த பிளாட் நான் வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் அப்ரூவல் வாங்குறதுக்கு சில சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குங்க. அதை அவங்க பண்ணி தந்தாங்கன்னா நீங்கள் அந்த பிளாட் தாராளமாக வாங்கலாம். அந்த மாதிரி த்ரீ கேட்டகரிஸ் இருக்காங்க. நீங்கள் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து LAND வந்து வாங்கிக்கலாங்க. நீங்கள் சொன்னது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம சொல்லுங்கள்.
ஆ ஓகே ஓகே சார். சார், இவ்வளோ நேரம் நீங்கள் எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸோ மக்களுக்கு எல்லாமே ஒரு தெளிவாக அழகான ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ ஏன்னா இப்போ மக்கள் வந்து நிறைய பேர் ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பாங்க. ஸோ ஒரு வீடு கட்டலாமா, LAND வாங்கலாமா, எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து நம்ம சார் வந்து அப்ரூவ்டு ப்ராசஸ்லேருந்து LAND பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து வீடு பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து எல்லா விஷயமும் அவ்வளோ கிளியராக நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்தாரு. ஸோ ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.